இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
நண்பர்களே, இப்போ நம்ம இரண்டு அழகான குட்டி குட்டி கதைகளை பார்க்கலாம். இரண்டுமே கொஞ்சம் காமெடி கதை தான், கேட்க ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். சரி, கதைக்குள்ளே போகலாமா? போன வாரம் யோகா கிளாஸுக்கு போயிருந்தேன். முதல் நாள் எங்கள் குரு மனதை பற்றி கிளாஸ் எடுத்துட்டு இருந்தார். நம்ம உடம்பை கண்ட்ரோல் பண்ணுறதை விட மனசை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம மனசு சாமி கும்பிடும்போது வெளியில விட்ட செருப்பை நினைக்கும், விரதம் இருக்கும்போது தான் பிரியாணியை பற்றி நினைக்கும். இதுக்கு எங்கள் குரு சொன்ன ஒரு உதாரணம். நீங்கள் ஒரு காரை ஸ்டார்ட் பண்ணுறீங்க, ஆனால் அந்த கார் ரைட்டில் திருப்புனா லெஃப்டில் போகுது, லெஃப்டில் திருப்புனா ரைட்டில் போகுது, கியரை முன்னாடி போட்டால் பின்னாடி போகுது, பின்னாடி போட்டால் முன்னாடி போகுது. அப்போது அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுவீங்க என்று கேட்டார். மெக்கானிக்கிட்ட விடுவேன் என்றார் ஒருவர். காரை விட்டு இறங்கிடுவேன்னு இன்னொருவர் சொன்னார். அந்த காரை வித்துடுவேன்னு மற்றொருவர் சொன்னார். ஆனால் எங்கள் குருவோ பிரேக் போட்டு காரை முதல்ல நிறுத்தணும், அதுதான் நீங்கள் உடனடியாக செய்ய வேண்டியது என்று சொன்னார். அப்போ பக்கத்தில் இருந்தவர்கிட்ட கிசு கிசுன்னு ஒன்று கேட்டேன். அப்போ அதை குரு பார்த்துட்டார். அவர்கிட்ட என்ன பேசிட்டு இருக்கீங்க என்று கேட்டார். ஏன் குருஜி, அந்த டப்பா காரில் பிரேக் மட்டும் ஒழுங்காக வேலை செய்யுமா என்ன? நிற்கிறதுக்கு பதிலாக வேகமாக போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது என்று கேட்டேன். இப்போ முதல்ல வாயை கண்ட்ரோல் பண்ணுறது எப்படின்னு பயிற்சி கொடுத்துட்டு இருக்கார் எங்கள் குருஜி. ஆமாங்க, வாயை கண்ட்ரோல் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான் இல்லை, அது யோகா கிளாஸ் வரைக்கும் போய் கற்றுக்க வேண்டியதாக இருக்குது. சரி, ரெண்டாவது கதைக்கு போகலாமா? ஒரு ஊரில் கணவர்கள் விற்கப்படும் என்ற பெயர் பலகையோடு புதிதாக ஒரு கடை திறக்கப்பட்டது. அந்த கடை வாசலில் விதிமுறை போர்டு இருந்தது. அதில் எழுதியிருந்தது என்னவென்றால், கடைக்கு ஒரு தடவை தான் வரலாம், கடையில் மொத்தம் 6 தளங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு தளத்திலும் இருக்கின்ற ஆண்களின் தகுதிகள் மேலே போக போக அதிகமாகிட்டே போகும். ஒரு தளத்துல இருந்து மேலே போயிட்டா மறுபடி கீழே வர முடியாது, அப்படியே வெளியே தான் போக முடியும் என்று அந்த போர்டில் எழுதியிருந்தது. இதையெல்லாம் படிச்சுட்டு ஒரு இளம் பெண் கணவர் வாங்க கடைக்கு வந்தார். கணவர் வாங்குறது என்ன காய்கறி வாங்குற மாதிரி கஷ்டமா என்ன? சேச்சே, அப்படியெல்லாம் இருக்காது. முதல் தளம் அறிக்கை பலகையில் இந்த தளத்தில் இருக்கும் கணவர்கள் வேலை உள்ளவர்கள், கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் என்று எழுதியிருந்தது. இது அடிப்படை தகுதின்னு நினச்சிக்கிட்டு இன்னும் மேலே போக முடிவு செய்கிறாங்க. இரண்டாம் தளத்தில் இருந்த அறிக்கை பலகையில் இந்த தளத்தில் இருக்கும் கணவர்கள் வேலை உள்ளவர்கள், கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் மற்றும் குழந்தைகள் மேல் அன்பு செலுத்துபவர்கள் என்று எழுதியிருந்தது. இதுவும் அடிப்படை தகுதிதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இன்னும் மேலே போறாங்க.
மூன்றாம் தளத்தில் இருந்த அறிக்கை பலகையில் இந்த தளத்தில் இருக்கும் கணவர்கள் வேலை உள்ளவர்கள், கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள், குழந்தைகள் மேல் அன்பு செலுத்துபவர்கள் மற்றும் வசீகரமானவர்கள் என்று எழுதியிருந்தது. அந்த இளம்பெண் வசீகரமானவர்கள்னு பார்த்ததும், ஆஹா, மூணாவது தளத்திலேயே இவ்வளவு தகுதிகள் இருந்தா மேலே போக போக இன்னும் என்னெல்லாம் இருக்குமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இன்னும் மேலே போக முடிவு பண்றாங்க. நான்காவது தளத்தில் இருக்கும் அறிக்கை பலகையில் இந்த தளத்தில் இருக்கும் கணவர்கள் வேலை உள்ளவர்கள், கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள், குழந்தைகள் மேல் அன்பு செலுத்துபவர்கள், வசீகரமானவர்கள் மற்றும் வீட்டு வேலைகளில் மனைவிக்கு உதவி செய்யும் விருப்பம் உள்ளவர்கள் என்று எழுதியிருந்தது. இதை விட வேற என்ன வேணும்? நல்ல குடும்பம் பண்ணலாமே, கடவுளே மேலே என்ன இருக்குன்னு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிட்டு இன்னும் மேலே போறாங்க அந்த பொண்ணு. ஐந்தாவது தளத்தில் இருந்த அறிக்கை பலகையில் இந்த தளத்தில் இருக்கும் கணவர்கள் வேலை உள்ளவர்கள், கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள், குழந்தை மேல் அன்பு செலுத்துபவர்கள், வசீகரமானவர்கள், வீட்டு வேலைகளில் மனைவிக்கு உதவி செய்யும் விருப்பம் உள்ளவர்கள் மற்றும் ரொம்ப ரொமான்டிக்கானவர்கள் என்று எழுதியிருந்தது. அவ்வளோதான், அந்த பொண்ணால தாங்கவே முடியல. சரி, இங்கேயே யாரையாவது தேர்வு செய்யலான்னு நினைச்சாலும் இன்னொரு தளம் இருக்கே, அங்க என்ன இருக்குன்னு பார்க்காம எப்படி முடிவு பண்றது? சரி, மேலே போய் தான் பார்ப்போன்னு மேலே போறாங்க. ஆறாவது தளம் அறிக்கை பலகையில் இந்த தளத்தில் கணவர்கள் யாரும் இல்லை, வெளியே செல்லும் வழி மட்டுமே உள்ளது. இந்த தளத்தை அமைத்ததற்கு காரணமே உங்களை திருப்திப்படுத்தவே முடியாதுங்கிறத நிரூபிக்கத்தான். எங்கள் கடைக்கு வந்ததற்கு மிக்க நன்றி என்று அந்த தளத்தில் எழுதியிருந்தது. அந்த பெண்ணிற்கு லேசாக தலையே சுற்றியது. பார்த்து கவனமாக கீழே படிகளில் இறங்கவும் என்று படிக்கட்டில் எழுதியிருந்தது. மனம் நிறைவடையாவிட்டால் எவ்வளவு உயர்ந்த நிலையை அடைந்தாலும் சந்தோஷமும் நிம்மதியும் இருக்காது. மனம் நிறைவடைந்தால்தான் நிம்மதி கிடைக்கும், வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ முடியும். மன நிறைவு இதுதான் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக்கும் மந்திரம். என்னங்க, இப்ப நான் சொன்ன ரெண்டு கதையுமே உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. எப்பவுமே சோகமா இருக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த கதையை ஷேர் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது kathaigalin rani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.